சூப்பரான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். மகாலிங்கம், புவனேஸ்வரி, பசுபதி மூணு பேரும் ரகுராமா வந்து நக்கல் அடித்து பேசலான்னு சொல்லிட்டு வரப்ப அதிகாரி வந்துட்டாங்க. என்ன இந்த பக்கம் வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா சார்? நீங்கள் தான் கரெக்டான பாதையில் போகிறீங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டோம், அதனால தான் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு போகலான்னு வந்தோங்கிற மாதிரி புவனேஸ்வரி சொல்கிறப்ப, பரவாயில்லையே, என்னை விட இந்த விஷயத்தில் ஆ ஆர்வமாக இருக்கிறத பார்த்தா எனக்கு ரொம்ப பெருமிதமாக தான் இருக்குது. சரி நான் பார்த்துக்கிறேன், முதல்ல இடத்த காலி பண்ணுங்க அப்படின்னு மூஞ்சிக்கு நேராக வந்து சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க மகாலிங்கம். உடனே சார் அவங்க தான் சார் எல்லா பிரச்சனைக்கும் காரணம், நாங்கள் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரிஞ்சுக்க கூடாதா அப்படின்னு சொல்லி முத்துச்செல்வனை பார்த்து கொஞ்சம் வாய்ஸை வந்து ஏற்றுறாங்க. உடனே அவர் முன்னாடி வந்து நிற்கிறாப்புல நம்ம முத்துச்செல்வன். என்னமோ சொன்னியே எனக்கு சரியாக கேட்கல, இன்னொரு வாட்டி சொல்லுன்னொன்னே என்னை பார்த்தா அவங்களுக்கு எப்படி சார் தெரியுது அவங்க தப்பானவங்க அப்படின்னு சொல்லி ரகுராமியும் சீனியும் பார்த்து கை காட்டினோன்னே கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. மகாலிங்கம், நான் உனக்கு திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன் ஆரம்பத்துலேருந்து, நான் போகிற பக்கம்லாம் நீ வந்துக்கிட்டே இருக்கேன்னு, என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசில்? மரியாதையாக மூணு பேரை வந்து இந்த இடத்த காலி பண்ணிட்டு போங்க, இல்லைன்னா எனக்கு வர கோவத்துக்கு நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாது, இது என் இடத்துல வந்து நீ வந்து சவுண்டு கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி திட்டி அமுச்சு வச்சிடுறாங்க. ஒரு பக்கம் சீனு வந்து பேசுகிறாங்க ரகுராம் கிட்ட, மாமா வர வர நமக்கு ஆதரவாக இவர் நடந்துக்கிறாருன்னு தோணுது மாமா, என்ன ஆச்சுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறத கேட்டுட்டாங்க நம்ம முத்துச்செல்வன். கேட்டு முடித்த உடனே அவங்க வந்து நிற்கிறாங்க. சீனு, ரகுராம், நான் உங்களுக்கு ஆதரவாலாம் எந்த விதமான செயல்பாடும் செய்யலை, என் மனசாட்சி படி எந்த பாதை போகணுன்னு நான் பாயிண்ட்டை பிடிச்சிட்டேன், அதனால அது உங்களுக்கு ஃபேவராக இருக்குது சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஹரிஷை பற்றி கேட்ட உடனே ரகுராம் எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. சரி, இந்த விசாரணைக்கு எனக்கு ரொம்பவே வந்து உதவ போகுது உங்ககிட்ட பேசினது எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஆல்ரெடி நம்ம ஹரிஷும் ரகுராமும் நேரடியாக வந்து மீட் பண்ணியிருக்காங்க. எனக்கு சாருமதியை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும், நீங்கள் சொன்னால் கேட்பாங்கன்னு சொல்லி எத்தனையோ வாட்டி வந்து சொல்லியிருக்காங்க நம்ம ஹரிஷு. அதனால தான் நம்ம ரகுராமுக்கு ஹரிஷை நல்லாவே வந்து தெரியும். மாயாவும் ஒரு பக்கம் ஹரிஷ்னா யார் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே இல்லையேன்னு சொல்லிட்டு எல்லா விசாரணையும் வந்து தொடங்கிட்டு அவங்க நம்ம சாருவோட லவ்வருங்கிற விஷயம் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம மாயாவுக்கு வந்து தெரிய போகுது. அப்போன்னு பார்த்து இந்த ஹரிஷ் யாருன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அடுத்தது எல்லாமே வந்து அத்துப்படியாக போகுது அப்படின்னு சொல்லி மாயாவும் ஒரு கட்டத்தில் ஹரிஷ் வீட்டுக்கு போயிட்டு எல்லாத்தையும் வந்து விசாரிச்சுட்டு அப்படியே வீட்டுக்கு வரப்ப பெரியம்மா வந்து பேசுகிறாங்க. ஜானகி பெரியம்மா, மாயா, இங்கே ஒரு தகவல் வந்து கேள்விப்பட்டோம் தெரியுமா? யாரோ ஒருத்தன் ஹரிஷா, அவன் யார் என்ன ஏதுன்னு எனக்கே நல்லா தெரியும். அவனும் சாருவும் தான் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் சாரு வந்து அடுத்தது என்ன செஞ்சா ஏது செஞ்சான்னு தெரியல, ஹரிஷ் எங்கே இருக்கான்னு சுத்தமாக வந்து தெரியல அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தையும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா? அம்மாவும் பார்வதியும் யோசிக்கிறாங்க. அதிகாரிங்க கேட்கறதுக்குள்ளேயே அவரை பற்றி இருக்கிற மொத்த டீட்டெயிலையும் வந்து விசாரிச்சுட்டு வந்திருக்கேன்னா நீ பெரிய ஆளு தான் போல. பெரியப்பாவையும் சீனியும் வெளியில் கொண்டு வர வரைக்கும் நான் ஓய மாட்டேன், என் வாழ்க்கையே அவங்களுக்கானது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு போயிட்டுருக்காங்க. கடவுளே, எல்லாமே வந்து நல்ல விதமாக வந்து நடக்கணும், அதுக்கு நீ தான்ப்பா துணையாக இருக்கணும்னு சொல்லி ஜானகி அம்மா வந்து சாமி வந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து நம்ம மகாலிங்கம் என்னையே கை நீட்டி அடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவன் ஓவராக தான் அந்த குடும்பத்துக்கு சாதகமாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கான். எதனால என்னை பார்த்தா மட்டும் கடுப்பில் இருக்காங்க? புவனேஸ்வரி பசுபதிக்கு மேலே இருக்கிற கோவம் அவங்களுக்கு இருந்தாலும் பரவாயில்ல, என் மேலே சந்தேகப்படுற மாதிரி இருக்கே, ஏதாவது ஒரு இடத்துல நான் தப்பு பண்ணியிருந்தேன்னா என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து தான் ஹரிஷ் வந்து நம்ம தேவையில்லாமல் அவன் வாழ்க்கையில் இடையூறு பண்ணிட்டோம், இப்போ அவனால் மட்டும்தான் நம்ம மாட்டுவோம், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்ன மிஸ் பண்ண அப்படின்னு சொல்லி அன்றைக்கி நைட்டு என்னென்னலாம் நடந்துச்சோ அது எல்லாத்தையும் மனசில் வந்து ஓட்டி பார்க்குறாப்புல அந்த இடத்துல. இருப்பினும் மகாலிங்கத்துக்கு அடுத்தது என்ன பண்ணு எது பண்ணணும்னு சுத்தமாக தெரியாமல் இருக்குது. ஒருவேளை பசுபதிக்கிட்டேயும் புவனேஸ்வரிக்கிட்டேயும் இந்த தகவலை சொல்லி ஹெல்ப் கேட்கலாமா? வேணாம் வேணாம், அவங்க எந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது, அதனால் இந்த விஷயத்த அவங்கக்கிட்ட சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லதுங்கிற மாதிரி மகாலிங்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பான்னு பார்த்து நம்ம முத்துச்செல்வன் இருக்காருல்ல, அவர் வந்து நைட்டு ஃபுல்லாக தூங்காமல் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த கேஸ் வந்து முடியிற கட்டத்தில் இருக்குது, ஆனால் முடிய மாட்டேங்குது, என்ன பண்ணலாம்னு சொல்லி டீ குடிச்சிட்டு யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் எல்லாமே தெரியுதியா தெள்ள தெளிவா, ஆனால் எதுவுமே தெரியாத அளவுக்கு மூடி மறைஞ்சிருக்கு. எவனோ ஒருத்தன் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டில் பேர் வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. புவனேஸ்வரி, பசுபதி, மகாலிங்கம், எனக்கு யார் மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கண்ணை மூடுறாப்புல கண்ணை மூடிட்டு ஸ்கெட்சை வச்சுக்கிட்டு அப்படியே யோசிச்சுக்கிட்டே பார்க்குறாங்க. புவனேஸ்வரி பேரை வந்து அடிச்சிடுறாங்க, பசுபதி பேரையும் அடிச்சிடுறாங்க. கரெக்டாக மகாலிங்கம் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. மூணு பேரில் அங்கே அவர் மேலே தான் சந்தேகம் வர மாதிரி நல்லாவே தெரியுது. மகாலிங்கம், நீ தான் காரணமா? எனக்கு உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. அப்படி என்ன பண்ணால் முதல்ல மகாலிங்கத்தை பெருந்தொடர்ந்து ஃபாலோ பண்ணுவோம், அப்போ தான் நமக்கு ஏதாவது ஒரு விடை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சரி சார், எதுக்கும் நான் அவரை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு மகாலிங்கத்துக்கே தெரியாமல் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மகாலிங்கம் வீட்டில் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு நிதானம் இல்லாமல் இருக்காங்க. அம்மாடி சாரு, நான் என்னென்ன எதவோ நினச்சேம்மா, ஆனால் கடைசியில் இப்படியெல்லாம் நடக்கும்னு எதிரே பார்க்கல. எனக்கு மன்னிப்பு கிடையாது தான், எல்லாம் ஓகே தான். அந்த குடும்பத்தை பழி வாங்கணும் தான் நான் கடைசியில் இப்படியெல்லாம் நடந்துக்கிற வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஆனால் எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சாரு பண்ண, நீ தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. சார் இது எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிட்டு அதிகாரி முன்னாடி வந்து காட்டுறாங்க. அவங்களும் வந்து கேட்டு கேட்டு பார்க்குறாங்க. இவன் எந்த இடத்துலையும் வந்து எந்த உண்மையும் சொல்ல மாட்டேங்கிறான். அப்படி இருக்கும்போது இவன் மேலே ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு தெரியுது இல்லை? ஏன்னா நமக்கு இயற்கையாகவே வந்து தெரியும் யார் தப்பு பண்ணியிருக்கா, யார் வந்து பிரச்சனைக்குரியவனு. இவன் ஏதோ ஒரு விஷயத்த பர்டிகுலராகவே சொல்லாமல் ஒவ்வொரு வாட்டியும் ரொம்ப தெளிவாக வந்து யோசிக்கிறான். அப்படி இருக்கும்போது இதுக்கு பின்னாடி வேற ஏதோ சதி இருக்கா, இல்லை அவன் பொண்ணை அந்த வீட்டில் வந்து கட்டி கொடுக்க முடியாமல் போயிடுச்சேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கானான்னு ரெண்டே ரெண்டு கேள்வி தான். எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டில் தான் இவன் மாட்டுவான்னு நினைக்கிறேன், பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம முத்துச்செல்வன் அப்பன்னு பார்த்து நம்ம மாயா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சார் நீங்கள் எதுவும் கண்டுபிடிச்சிங்களா சார், எந்த நோக்கி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லும்போது நானும் எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு தான் சார் இருக்கேன்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுங்கள் மாயா, உங்களுக்கு என்ன தகவல் வந்து தெரியுது, மகாலிங்கம் எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாயா கிட்ட வந்து கேட்குறாங்க முத்துச்செல்வன். நம்ம முத்துச்செல்வன் வந்து கண்டுபிடிச்ச தகவலையும் ஒன்று ரெண்டு பாயிண்ட்டும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரகுராம் கிட்ட பேசினோமா, அவருக்கு ஏகப்பட்ட விஷயம்லாம் வந்து தெரிஞ்சிருக்குன்னு ரகுராம் என்னென்னலாம் சொன்னாரோ அந்த தகவலையும் நம்ம மாயா கிட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. மாயா கிட்ட என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்கணுமோ அது எல்லாத்துக்கும் விட வந்து மகாலிங்கத்தை பற்றி விசாரிக்கும் போது புவனேஸ்வரி இவங்க எல்லாரும் யார் என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த இடத்துல ஓ இவங்க இந்த அளவுக்கு மோசமானவங்களா, சரி அப்போனா கொஞ்சமாவது அவங்க மேலே தப்பு இருக்கா இல்லையான்னு தெரியல, ஆனால் பார்க்கலாம், அவங்களும் என்னோட வட்டத்துக்குள்ளே வந்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, சார் பெரியப்பா வந்து எப்போதும் நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர் சார், அவர் எதுவுமே பொய்யெல்லாம் சொல்ல மாட்டார் அப்படின்னு சொல்கிறப்ப நானும் கேள்விப்பட்டேம்மா, நான் தான் ஆரம்பத்துலேயே வந்து சொன்னேன்ல, சரி மாயா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லி நம்ம தனா வந்து கேட்குறாங்க. அவருக்கும் நம்ம பெரியப்பா மேலே சுத்தமாக சந்தேகம்லாம் போயிடுச்சா. ஆனால் யாரோ ஒருத்தர் இதுக்கு பின்னாடி நின்று விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, அந்த ஒரு நபரை தான் கண்டுபிடிக்கணும்னு அவர் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. ஆனால் இதுக்கு பின்னாடி யார் இருக்கான்னு தான் தெரியல. நம்ம ஹரிஷ் வந்து எங்கே இருக்காப்புலன்னு தெரியலையே. முதல்ல அவர் மட்டும் வெளியில் வந்துட்டாருன்னா அன்றைக்கி நைட்டு என்ன நடந்துச்சுங்கிற விஷயம்லாம் கண்டுபிடிச்சிடலான்னு யோசிக்கிறாங்க நம்ம மாயா. எப்படி இருந்தாலும் கூடிய சீக்கிரம் ஹரிஷ் வந்துடணும், ஹரிஷ் வெளியில் வந்துட்டா எல்லாத்துக்கான விடை கிடைக்குங்கிற மாதிரி திங்க் பண்ணுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப பரபரப்பாக சூப்பராக வந்து கொண்டு போகிறாங்கன்னே சொல்லலாம்.